பகவத்கீதையை எடுத்து பாருங்க, நான்கிற வார்த்தையை ரெண்டு அர்த்தத்துல கிருஷ்ண பரமாத்மா பயன்படுத்தி இருப்பார். கீதையை சரியா படிக்கணும். ஒரு சில இடத்துல கிருஷ்ணன் தன்னை நான் சொல்றது அர்ஜுனனுடைய ஃப்ரெண்டு, புரியுதா? கோபிகைகளுடைய காதலன், புரியுதா? நந்தகோபருடைய மகன், அதாவது தேவகியின் புத்திரன். அதுல நான் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார். திடீர்னு மாம் ஏகம் சரணம் விரஜ, நான் ஒருவனே எல்லாமாக இருக்கிறேன், என்னிடத்தில் நீ சரணாகதி செய் அப்படிம்பார். அது தேவகி புத்திரன் அல்ல, வசுதேவர் மகன் அல்ல, அது வெறும் அர்ஜுனனுடைய நண்பர் அல்ல. அந்த இடத்துல அவர் நான் என்ன யூஸ் பண்றாருன்னா பரமாத்மாவுடைய குரலாக இருந்து பேசுகிறார்னு பொருள். இந்த அடிப்படையே தெரியாம பல பேரு நான் சொல்லிட்டாலே அது அகங்காரம்னு நினைக்கிறாங்க. நல்ல கவனிக்கணும். நானுக்கு ரெண்டு டைமென்ஷன் இருக்கு. ஒரு நான் உடம்பு, மனம், நம்முடைய கர்மவினை, இவை சார்ந்த நான். இன்னொரு நிஜமான நான் என்பது நம்மில் மூலமாயிருந்து இயக்கி கொண்டிருக்கிற பரமாத்மா. சில நேரத்தில் இந்த நான் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துறத பை மிஸ்டேக் தப்பா புரிஞ்சுக்கிறவங்க இவர் அகங்காரத்தோட பேசுறார் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு வார்த்தையும் நான் சொல்றது உண்டு, என்ன அது? நானற்ற நான். அதுக்கு பேர் என்ன? நானற்ற நான். நானற்ற நானிலிருந்து பேசுதல் பரமாத்ம நிலை, நானிலிருந்து பேசுதல் ஜீவாத்ம நிலை. அந்த நானற்ற நான் அப்படிங்கிறது ஒரு பெரிய நிலை. அதை புரியாதவங்க இவரெல்லாம் நான் அகங்காரத்துல பேசுறாரு அப்படிம்பாங்க.